சிக்கிய வடிவேலுவின் வீடியோ இன்னொரு முகம் வெளியானது. லீக்கான வீடியோ. சினிமாவில் மிகவும் முன்னணி நடிகராகவும் காமெடியில் இவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது என்று கூறும் அளவிற்கு மிகவும் பிரபலமான நடிகராகவும் இருந்து வரும் நடிகர்தான் VadiVelu. 90s திரைப்படங்களில் இவர் இல்லாத திரைப்படம் என்பதே மிகவும் குறைவுதான். ரஜினி, கமல், விஜயகாந்த் போன்ற பல பிரபலமான நடிகர்களுடன் இணைந்து எக்கச்சக்கமான திரைப்படங்களில் காமெடி ரோலில் நடித்துள்ளார். திரைப்படத்தில் வடிவேலுவின் காமெடி அமைந்திருந்தாலே அந்த திரைப்படத்தில் நகைச்சுவைக்கு பஞ்சம் இருக்காது என பலரும் கூறுவார்கள். அந்த அளவிற்கு இவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்து வந்தது. ஆனால் கடந்த சில காலங்களாகவே திரைப்படங்களில் வடிவேலுவுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்காமல் திரைப்படத்தில் நடிக்காமல் இருந்து வந்தார். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை காமெடி நடிகர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய வடிவேலுவுக்கே திரைப்படங்களில் வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பதற்கு சில அரசியல் காரணங்களும் இருக்கலாம் என்று பலரும் கூறி வந்தனர். அது மட்டுமல்லாமல் முன்பு இருந்ததை விட VadiVelu தற்பொழுது மிகவும் தலைகணத்துடன் நடந்து கொள்கிறார் என்றும் கூறி வந்தனர். இதற்கு முக்கிய காரணமாக சில பொது இடங்களில் வடிவேலுவின் செயல்களும் அதுபோலத்தான் இருந்தது. தன்னை ஆசையாக காண வரும் ரசிகர்களை கண்டுகொள்ளாமல் காருக்குள் உட்கார்ந்து காரை எடுக்கச் சொல்வது, பொது இடங்களில் பார்க்க வரும் ரசிகர்களை சரியாக நடத்தாமல் அவர்களிடம் கோபப்படுவது போன்ற பல செயல்கள் சமூக வலைதளங்களில் அவ்வப்போது வெளியாகி வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரின் ரசிகர்களும் VadiVelu முன்பு போல இல்லை, படங்களில் வாய்ப்பு கிடைக்கும் முன்பாக அனைவரிடமும் சிரித்து நயந்து பேசி வருவார். ஆனால் தற்பொழுது சினிமாவில் நல்ல நிலைமைக்கு சென்ற பிறகு எல்லோரிடமும் தலைகணத்தை காட்டி வருகிறார் என்று தங்களுடைய கருத்துக்களை பலரும் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் பொது இடங்களில் ரசிகர்களை மட்டும்தான் தவறான வழியில் கையாளுகிறார் என்று பார்த்தால் தற்பொழுது ஒரு நடிகையிடமும் VadiVelu நடந்து கொண்ட விதம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வீடியோவாக பகிரப்பட்டு வருகிறது. சமீபத்தில் நடந்த பிரஸ் மீட் ஒன்றில் சில நடிகை மற்றும் நடிகர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதில் வடிவேலுவும் ஒருவராக இருந்துள்ளார். இந்த சமயத்தில் நடிகை முன்வந்து பேச வரும் பொழுது அவரை தொட்டு VadiVelu தவறாக நடந்துள்ளார். அத்தனை நடிகர்களும் அமைதியாக இருக்கும் பொழுது VadiVelu அந்த நடிகையை இதுபோன்று நடத்திய வீடியோ பதிவாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. VadiVelu அந்த நடிகையை தொட்டவுடன் உடனடியாக அந்த இளம் நடிகையின் முகம் பாவனையும் வித்தியாசமாக மாறுவது அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. ஒருவரின் அனுமதியின்றி அவரை தொட்டு பேசுவது மிகவும் தவறானது. அதிலும் VadiVelu ஒரு வரைமுறை இல்லாமல் இந்த நடிகையை நடத்திய விதம் மிகவும் தவறாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து பலரும் தன்னுடைய மகள் வயதில் இருக்கும் உன் நடிகையிடம் இப்படித்தான் நடந்து கொள்வாரா என்று கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இதற்கு முன்பாக எத்தனையோ நடிகர்கள் குறித்து தவறான கருத்துக்கள் பேசப்பட்டு வந்துள்ளன. ஆனால் தற்பொழுது இந்த வரிசையில் வடிவேலுவும் சிக்கி இருப்பது பார்க்கும் பொழுது இனி யாருமே இவருடைய திரைப்படங்களை விரும்பி பார்க்க மாட்டார்கள் என்று கூறும் அளவிற்கு வர வர வடிவேலுவின் நடவடிக்கைகள் மாறி வருகிறது. இது குறித்த வீடியோ வெளியாகி தற்பொழுது சினிமா வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது.